இவர் வந்து என்னென்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட நோய்களையும் கொடுப்பாரு. அதே சமயம் கல்யாணம் காது குத்து எல்லா வேலையும் செய்வார். இந்த சினிமா துறையில் இருக்கிற அத்தனை பேரும் இவங்க தான். ஆடல் பாடல்கள்லாம் இவங்க தான். அப்போ வேலைகளை செய்யக்கூடியது. அப்புறம் மர்மஸ்தான உறுப்புகள் பூரா இவருடைய கண்ட்ரோல் இருக்குது. நோய் நொடிகள் கொடுக்கக்கூடிய இவர் தான். அப்புறம் வெள்ளை சட்டைக்கு உண்டானது கதட் வெள்ளை. இப்போ அலோபதி டாக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க பூரா இவங்க தான். ஏன்னா அவங்க டெரிக்கான சட்டை தான் போட்டிருப்பாங்க வெள்ளையில். அவன் இவங்களுடைய கண்ட்ரோல் உள்ளவங்க தான் அலோபதி டாக்டர். சித்தா வந்து குருவோட ஆதிக்கம் உள்ளவங்க. அப்படியே சித்தர்கள் அன்றைக்கே பாடி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி சம்மந்தப்பட்ட நோயை கொடுக்கக்கூடியவங்க. அப்போ அது த சிலோத்தம சம்மந்தப்பட்ட நோய். ஏன்னா பெருமாள் எங்கே படுத்திருக்காரு? தண்ணிக்குள்ளே படுத்துக்கிருக்காரு. சுக்கிரன் எங்கே இருக்கார்? பெருமாள் கூட தான் இருப்பார். லட்சுமி எங்கே இருக்கார்? பெருமாள் கூட தான் இருப்பார். எல்லா பேரும் அங்கே தான் கடல் இருக்காரு. ஆதிசேஷன் பாம்பு அங்கே தான் இருப்பாங்க. அப்பேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடாது. அது வெள்ளியம் காரியம் வெள்ளி இந்த மாதிரி இதில் மெட்டலில் அவர் இருக்கார். யார்? வெள்ளியில் மெயினாக இருக்கார். அதனால் அந்த வெள்ளியை சுண்ணம் செந்தூரம் பஸ்பம் கட்டு கலக்கு செஞ்சு இந்த மாதிரி ரசத்தோட இந்த பாத ப பாசானத்தோட நம்ம சேர்த்து நம்ம மணியாக்கி அதை வந்து உள்ளேயும் சாப்பிட்லாம், இந்த மாதிரி வெளியவும் மணியாகவும் ஆக்கலாம். இப்படி செய்யும்போது உடம்புல போட்டுக்கலாம். உடம்பும்போது எல்லா காரியத்தையும் சித்தியை பண்ணி நமக்கு நல்லது செய்வார் என்று கூறி கொள்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது, விடிய காலம் மூணு டு நாலு. ஆனால் விசேஷம் வந்து காலை ஆறு டு ஏழு தான். ஆறு டு ஏழு இவருடைய ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது தெரியுமா? சுக்கரனுடைய ஹெட் ஆஃபீஸு ஸ்ரீரங்க பெருமாள் தான், வேற யாரும் இல்லை. இப்போ ஸ்ரீரங்க பெருமாளுக்கு காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு வளபுரியில் போய் அங்கே போய் மூ ஆறு வெள்ளத்தாமரை.